உடச்சி உடச்சி தள்ளி பூரா தெரியாத.
எங்கள் வீட்டு உண்டியலில் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ சேர்த்தோன்றதை பார்ப்போம் வாங்க. டென் ருபீஸ், டுவெண்ட்டி ருபீஸ்லாம் ஃபஸ்ட்டு அங்கிட்டு ஓரம் கட்டிடுவோம். அடுத்து வந்து ஃபைவ் ருபீஸ் அடுக்குவோமா? அடுத்து ரெண்டு ரூபா அடுக்கலாமா? ரெண்டு ரூபாயிலேருந்து ஒரு ரூபாயெல்லாம் தனியாக பிரிக்கணும். ஓ my God. Okay, ரெண்டு ரூபாயை அடுக்குவோம். காசை கையில் எடுக்கவே முடியலங்க. நானும் எடுத்து எடுத்து பார்க்குறேன், வரவே மாட்டேது. ரெண்டு ரூபாலாம் அடுக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ரூபா. அள்ளுங்கடா அள்ளுங்கடா, ஒவ்வொரு ரூபாயாக எடுங்கடா. அடுத்து என்ன? ஒரு ரூபா தான். அப்பா, ஒரு ரூபா முடிஞ்சிருச்சு. அடுத்து இருபது ரூபா, பத்து ரூபா அடிக்கியாச்சு. ஃபினிஷ்டுங்க. Five rupees, two rupees, one rupees, twenty rupees coin, ten rupees coin எண்ணியாச்சு. எண்ணி வந்து அமௌண்ட்டு சொல்லுவோமா? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.